Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number two in Tamil Nadu by I I R F.
B J P தற்போது தனி மெஜாரிட்டி இல்லாம இருக்காங்க. இதனால கூட்டணி வைத்து தான் ஆட்சியை பிடிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நேரத்துல Chandrababu நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் இவங்க கிட்ட தான் பிஜேபி பேசியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணி என்ன பண்றாங்கன்னா, என்டிஏ கூட்டணியில இருக்கிற Chandrababu நாயுடு மற்றும் நிதிஷ்குமாரை எப்படியாவது தங்கள் பக்கம் இழுக்கிறதுக்கான வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கு அவங்களுக்கு என்ன ஆஃபரை கொடுக்க போறோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பையும் கூட அவங்க வெளியிட்டிருக்காங்க. லோக்சபா தேர்தல் வாக்கு எண்ணிக்கை தற்போது நடந்துகிட்டு இருக்கு. பாஜக தலைமையிலான கூட்டணி அமோக வெற்றி பெறும் அப்படின்னுட்டு எக்ஸிட் போல்ஸ் எல்லாம் வெளியான நிலையில அந்த கருத்து கணிப்பையெல்லாம் மீறி இந்தியா கூட்டணி இருநூற்றி முப்பது தொகுதிகளுக்கும் மேலாக பல இடங்களிலும் வந்து முன்னிலை பெற்றிருக்காங்க. பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று இடங்கள்ல முன்னிலை வகிச்சுக்கிட்டு இருக்கு. இந்தியா கூட்டணி இருநூற்றி முப்பத்தி மூன்று இடங்கள்ல முன்னிலை வகிக்குது. தேர்தல் வாக்கு எண்ணிக்கையெல்லாம் முழுவதா முடிவடையும் போது இருநூற்றி நாற்பது இடங்களை தாண்டிச்சு அப்படின்னா இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா இதற்கு முக்கிய காரணம் பிஜேபிக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கான தனி மெஜாரிட்டி கிடைக்கல, அதனாலதான். தற்போதைய நிலையில பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணியில Chandrababu நாயுடு பத்தொன்பது, நிதிஷ்குமார் பதினான்கு அப்படின்னுட்டு முப்பது இடங்கள் அங்கு இருக்குது. இந்த முப்பது இடங்களை அந்த என்டிஏ கூட்டணியிலிருந்து இழுத்துட்டோம் அப்படின்னா பிஜேபிக்கு கண்டிப்பா சிக்கலை ஏற்படுத்த முடியும். இந்த கணக்கை மனசுல வச்சுக்கிட்டு தான் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் தற்போது காய் நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் அங்கு Chandrababu நாயுடுடைய தெலுங்கு தேசம் கட்சி ஆட்சி அமைக்கிறதுக்கான தனி மெஜாரிட்டியை பிடிச்சிட்டாங்க. இந்த நிலையில தான் Chandrababu நாயுடு கிட்ட இந்தியா கூட்டணி கட்சியில இருக்கிற சரத்பவார் அவர்கள் போன் பண்ணி பேசியிருக்கிறதா தகவல் வெளியாகி உள்ளது. அதே மாதிரி நிதிஷ்குமார் கிட்டையும் பேசியிருக்கிறதா கூறப்படுது. அப்போதுதான் இந்தியா கூட்டணி சார்பா என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நீங்க எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, நாங்க உங்களுக்கு துணை பிரதமர் பதவி தருவதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அதே மாதிரி ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கப்படும் அப்படின்னுட்டும் Chandrababu நாயுடு அவர்களிடம் சொல்லி இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. எனவே Chandrababu நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் பிஜேபி பக்கம் போவாங்களா இல்ல இந்தியா கூட்டணி பக்கம் போவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். Chandrababu நாயுடு, நிதிஷ்குமார் இந்த இரண்டு பேரையுமே சாதாரணமா எடுத்துக்க முடியாது. உதாரணமா நிதிஷ்குமார் அவர்கள் எடுத்துக்கிட்டோம்னா கூட்டணி மாறக்கூடிய விஷயத்துல பலே கில்லாடி. ஏதாவது நெருக்கடி அப்படின்னு தெரிஞ்சுட்டா சட்டுன்னு கூட்டணியவே கழிச்சிட்டு எஸ்கேப் ஆயிடுவாரு. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாஜகவுடன் கைகோர்த்து ஆட்சியை பிடித்த நிதிஷ்குமார் ரெண்டு வருஷத்துல ராஷ்டிரிய ஜனதா தளமுடன் கூட்டணிக்கு மாறினார்.
அடுத்த இரண்டு ஆண்டுகள்ல கூட்டணியை உடைச்சிட்டு மீண்டும் பாஜகவோடு கை கோர்த்தாரு. இவருக்கு தான் தற்போது இந்தியா கூட்டணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு நாங்க துணை பிரதமர் பதவியையே ஆஃபர் பண்றோம் அப்படிங்கிற ஒரு உறுதியை கொடுத்திருக்காங்களாம். ஸோ இதுக்காக இந்தியா கூட்டணிக்கு அவர் போவாரா அப்படிங்கிறது இன்னும் தெரியல. இதே மாதிரி ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து தரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் பாஜகவுடனான கூட்டணியையே முறிச்சுக்கிட்டாரு சந்திரபாபு நாயுடு. அதற்கப்புறம் தான் மூன்றாவது அணி அமைக்கக்கூடிய முயற்சியிலேயே கவனம் செலுத்தினாரு. இவருக்கும் பிரதமர் சீட் மேல எப்பவுமே ஒரு கண் இருக்க தான் செய்யுது. அதே நேரத்துல கூட்டணியை உடைக்கிறதிலும் இவர் ஒரு வல்லவர் தான். இதனால எந்த காரணத்துக்காக பாஜகவிடமிருந்து சந்திரபாபு நாயுடு வெளியே வந்தாரோ அதையே ஆஃபர் பண்றாங்க இந்தியா கூட்டணி. மொத்தத்துல பாஜகவை பொறுத்த வரைக்கும் சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் இவங்க ரெண்டு பேருடைய விஷயத்திலும் சரியான முறையில டீலிங் செய்ய வேண்டிய அவசியம் தற்போது ஏற்பட்டிருக்கு. இவங்க ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு அடுத்த ஐந்து வருடங்களுக்கு ஆட்சி கலையாமல் பார்த்துக் கொள்வதே பாஜகவுக்கு பெரிய பாடாதான் இருக்கும். நிதிஷ்குமாரை நேற்றே பிரதமர் modi சந்திச்சு பேசியிருந்தாரு. சந்திரபாபு நாயுடுவிடம் இன்று காலை போன்லையும் பேசியிருக்காரு. இந்தியா கூட்டணி சார்பாக சரத்பவாரும் சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் வந்து பேசியிருக்காங்க. என்ன ஆஃபர் பண்றோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஆக இரண்டு பக்கமும் சிக்கல்கள் இருக்க தான் செய்யுது. இந்த சிக்கல்களையெல்லாம் தாண்டி அடுத்து யார் அரியணையில் ஏற போறாங்க அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number two in Tamil Nadu by I I R F.